<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
பொதுவாகவே சத்தியம் பண்ணுனாவே ஏதோ பொய் சொல்ல போகிறோம்னு அர்த்தம். சத்தியமாக சொல்கிறேன் நீ கேட்டுக்கன்னா ஏதோ பொய் சொல்ல போகிறான்னு அர்த்தம். முத எடுத்தோன்னே நானூறு ரூபா கொண்டு வாங்க, காலம் பூரா உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றதுக்கு வழி சொல்கிறேன்னு ஒருத்தர் விளம்பரம் கொடுத்தான். நானூறு ரூபாய்க்கு காலம் பூரா உட்காந்து சாப்பிட்றதுக்கு வழியா? ஒரு பெரிய கிரவுண்டு வர அறிவிச்சு பெரிய கூடாரம் போட்டு உள்ளே உட்காந்துருக்கான். வரிசை கியூ, ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் வாங்கன்னா எல்லாம் வந்துட்டான். நானூறுரூவா நாலாயிரமா நாற்பதாயிரமான்னு கேட்குறான். நானூறு தான் உள்ளே போகணும். உள்ளே போனால் அழகாக சேர்களை அடுக்கி விட்டுருக்காங்க. ஒரு சேரோட விலை நானூறு. இது நூறு வருஷத்துக்கு கேரண்டி, உடஞ்சி போகாது, எந்த ரிப்பேரும் வராது. நீங்கள் நானூறு வருஷம் இந்த நானூறுரூவா கொடுத்து இந்த சேரை வாங்கினீங்கன்னா உங்கள் காலம் முழுவதும் இதில் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்லாம். எப்படி ஏமாத்துறான் பாருங்க. காலம் பூரா உட்காந்துக்கிட்டு சாப்பிட்லாம்னா எப்படி ஏமாத்துறா? ஒருத்தன் விளம்பரம் கொடுத்தான், பேனாவும் இங்கும் இல்லாமல் எழுத வேண்டுமா, அஞ்சு ரூபா மணி ஆர்டர் பண்ணி யோசனை அனுப்புறேன்னா. நம்ம ஆளுங்க எதுனாலும் அனுப்பிச்சி விட்ருவான். மணி ஆர்டர் அஞ்சு அஞ்சு ரூபா அனுப்பிச்சி விட்டான். வாங்கி வச்சுக்கிட்டா இருபத்தஞ்சு பைசாவுக்கு போஸ்ட் கார்டு வாங்கினான் ஒவ்வொருத்தனுக்கும் அஞ்சு அஞ்சு ரூபா வாங்கிக்கிட்டு இருபத்தஞ்சு பைசா போஸ்ட் கார்டு எழுதி போட்டான். பேனாவும் இங்கும் இல்லாமல் எழுத வேண்டும் என்றால் பென்சிலை உபயோகிக்கவும். நீங்கள் உண்டுன்னுவீங்களா இல்லைன்னுவீங்களா? ரொம்ப பிரமாதமானது. இப்போ வணிகமே பண்ணுறமே, வணிகம்ங்கிறது நியாயம் நான் நினைக்கிறீங்க, உண்மை நான் நினைக்கிறீங்க? இல்லவே இல்லை. ஒரு பொருள் உற்பத்தி ஆகிற ஒரு பொருள் அவன்கிட்ட வாங்குறோம், விற்பனைக்கு பண்ணுறோம். நாம் வாங்குகிற விலைக்கு மேலே ஒரு லாபம் வச்சு விற்கிறோம். லாபம்னு நல்ல சொல்ல சொல்கிறோம், ப்ராஃபிட்னு ஒரு சொல்ல சொல்கிறோம். இல்லை, யாருடைய காசை வாங்குகிறோம்? கன்சியூமரோட காசை கூடுதலாக வாங்குகிறோம். நூறுரூவாய்க்கு வாங்கின பொருளை நூற்றி அஞ்சு ரூபா நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்றீங்கன்னா லாபம், அது நியாய வணிகம். நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவாய்க்கு விற்றீங்கன்னா அநியாயம். அப்போ வணிகம் என்பதே பொய் தானே. வணிகத்தில் எங்கே உண்மை இருக்கு? திருவள்ளுவர் அதுக்கு ஒரு திருக்குறள் எழுதி வச்சிருக்காரு. எப்படி வியாபாரம் பார்க்கணும், எப்படி வணிகம் செய்யணும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். வாணிகத்தை பற்றி திருவள்ளுவர் சொன்னாருன்னா ரொம்ப சிறப்பான திருக்குறள் அது. இப்போ எங்கள் மதுரையில் நான் அந்த காலையில் அந்த பைபாஸ் ரோட்டில் வாக்கிங் போய்கிட்டே இருப்பேன். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மரத்தில் ஒரு தகரத்தை அடித்து விளம்பரம் எழுதி போட்டிருக்கான். நியாயமான விலைக்கு வீட்டு மனைகள் விற்கவும் வாங்கவும் இங்கே அணுகவும், ஃபோன் நம்பர் எழுதி போட்டான்.
நியாயமான விலைக்கு வீட்டு மனைகள் விற்கவும் வாங்கவும். நியாயமான விலை, இப்போ நான் விற்கிறேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு நியாயமான விலை கூடுதலான விலைக்கு விற்கணும். வாங்குறவனுக்கு நியாயமான விலை என்ன? குறைச்ச விலைக்கு வாங்கணும். அப்புறம் எப்படி இது நியாயம் இருக்கும்? இதில் ஒரு போட்டி வச்சான், எவனால முடியுமோ ஆயிரம் பொய் சொல்லணும். ஆயிரம் பொய் சொன்னா அவனுக்கு பரிசு. ஒருத்தன் மேடையிலேறி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது பொய் சொல்லி முடிச்சிட்டான். அடுத்து ஒரு பொய் சொன்னா எல்லாம் கைதட்டி ஆரவாரம் பண்ணி பரிசை கொடுத்துடலாம். தடுமாறுறான் பிள்ளை, டக்குன்னு முடிவெடுத்தான், ஆயிரமாவது பொய். இப்ப நான் இது வரைக்கும் சொல்லியிருக்கேன்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பொய், அதெல்லாம் பொய் அல்ல உண்மை அப்படின்னா. இது ஆயிரமாவது பொய். எப்படி பிரமாதம் பாருங்க. இப்படி எப்போதுமே உண்மை என்பது இயல்பானது, புனைவுகளற்றது. அப்படி பார்த்தீங்கன்னா பொய் என்பது அழகானது, புனைவுகளோடு இருப்பது. ஒரு துணிக்கு இயல்பான நிறம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம். ஏன் அந்த வெள்ளை நிறம் வந்துச்சுன்னா வெள்ளை நூல்னால வந்துச்சு. வெள்ளை நூல் எப்படி வெள்ளையாச்சுன்னா பருத்தி வெள்ளையா இருக்கிறதுனால வெள்ளையா வந்துச்சு. இது இயற்கையிலிருந்து இயல்பாக வருவது. இப்போ நம்ம அது கூட ஆர்கானிக்னு பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆர்கானிக் கோகனட் எண்ணெய், ஆர்கானிக் பஸ்ஸு, ஆர்கானிக் செல்போன் எல்லாம் வந்துடும் இன்னும் போக போக. வெள்ளையாக இருக்கக்கூடிய நூலில் இந்த வண்ணத்தை சேர்த்தால் இது பொய் வண்ணம் ஏற்றுக்கொள்ளுகிறது. அப்ப எது இயல்பானது எது அழகானதுன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையானது உண்மை, வாய்மை. பொய்யானது அது வந்து எதுன்னா பொய்யானது இந்த மாதிரி நம்ம இது அதுதான் அழகானது. பொய் தான் அழகு. இந்த மாதிரி கலர் துணி எடுக்க போனால் நமக்கு ஒரு சந்தேகம் வந்துடும், நல்லா இருக்குது சட்டை கலராக இருக்குது, நம்ம கமிஷனர் சார் அது மாதிரி தான் ஒரு நல்ல டார்க் கலர் எடுத்திருக்காரு, ஒரு சந்தேகம் வந்துடும். ஏங்க துணி சாயம் போகுமா கேட்போம், துணி சாயம் போகுமான்னு. அவர் சொல்லுவார் தண்ணியை விட்டு போகாதுன்னுவார். சரி கொடுங்க ரெண்டு மீட்டர்னு வாங்கிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் யோசிச்சு பார்த்தா தான் தண்ணியில் முக்குனா சாயம் போயிருக்கு. என்னடா நான் என்னையா சொன்னேன் உங்ககிட்ட, தண்ணியை விட்டு போகாது, அவ்வளவுதான். பிரமாதமான பொய்கள், அழகான பொய்கள். பொய்கள் எப்பொழுதுமே அழகா இருக்கும், ரொம்ப அற்புதமா இருக்கும். இது வந்து உண்மை கசக்கத்தான் செய்யும். இயல்பாக இருப்பது ரொம்ப இயல்பாக இருப்பது கசக்கத்தான் செய்யும். எனக்கு தெரிஞ்ச ஒரு கரூரில் ஒருத்தர் பேக்கரி வச்சிருக்காரு. ஐயா உங்களுக்காக சிறப்பாக தயாரித்து கொண்டு வந்திருக்கேன் இந்த கேக்கு, வீட்டுக்கு எடுத்துட்டு போங்கன்னாரு. எத்தனை நாளைக்கு தாங்கும்? நான் கரூர் வந்திருக்கேன், இன்னும் மதுரை போகணும், அப்புறம் திருநெல்வேலி போகணும், அதுக்கப்புறம் நான் வீடு போய் சேர ஒரு வாரம் ஆகும். புடிங்கிட்டார் கொடுத்ததை. நாளைக்கே கெட்டு போகுமியா?
இப்படி ஒரு உண்மை பேசுகிற கடைக்காரரை நான் உலகத்திலே பார்த்ததில்லை. என்னையா சொல்கிறேன்னு, இயல்பாக இருக்கக்கூடியதெல்லாம் உடனடியாக கெட்டு போகும், பொய்யாக சேர்க்கப்படுவதெல்லாம் கொஞ்சம் காலம் கொடுக்கும். பால் முதற்கொண்டு எல்லாமே இப்போ எல்லாத்துலேயும் பொய்யான விஷயங்களை சேர்த்து சேர்த்தானே அதை வந்து இப்போ நம்ம உயிரே அப்படித்தானே நீட்டிச்சுக்கிட்டு இருக்கோம். இயல்பாக இருந்தால் முப்பது முப்பத்தஞ்சுலாம் அந்த காலத்தில் போயிடும் எல்லாம். இப்போ எல்லாம் இழுத்துக்கிட்டு நூறு நூற்றி இருபது வரைக்கும் இருக்கலாம்னு இருந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் போலியா கட்டமைப்பு செய்து கொண்டு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், போலியாக இருப்பது. அப்படி பொய் சொல்வது ரொம்ப அழகு. நியாயமான விலைக்குன்னா அது என்னன்னா, திருவள்ளுவர் சொல்லுகிறார், வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின்னு ஒரு திருக்குறள். என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ நியாயமான வணிகம் செய்யணும்னா நீ விற்கிற இடத்துல இருந்தா வாங்க வர்றவர் என்ன மனோபாவத்தில் எந்த விலைக்கு கிடைச்சா நியாயமா இருக்கும்னு நினைக்கிறாரோ அந்த விலைக்கு இது நீ வித்துப்பார். அப்படின்னா வாங்குறவர் மனோநிலையிலிருந்து விற்பவன் இருக்க வேண்டும், வாங்குகிறவன் விற்பவன் மனோநிலைக்கு ஒத்து போக வேண்டும். இதுதான் நியாய வணிகம். நடந்து போய்கிட்டே இருக்கேன், நடைமேடையில் ஒரு அம்மா வாழைப்பழம் விற்கிது. இது எவ்வளோம்மா ஒரு டஜன்னு? பதினஞ்சு ரூபான்னுச்சு. டக்குன்னு எடுத்து பதினஞ்சு ரூபாய் கொடுத்துட்டேன். குடுமா அப்படின்னு. அது பதறி போச்சு. சொன்ன வேலை தானே சொல்கிறேன், கொடுக்குறேன் கொடு அப்படின்னு. பன்னெண்டு பழத்தையும் கொடுத்து கூட ஒரு மூணு பழத்தையும் சேர்த்து இந்தையா பிள்ளை குட்டிகள் கொண்டு போங்க சாப்பிடுங்கன்னு கொடுக்குது. அது ஏம்மா அப்படின்னு. ஒன்றும் இல்லையா, நான் பதினஞ்சு ரூபா சொல்லுவேன், அவங்க பத்து ரூபாய்க்கு தருவாயா தர்றையான்னு கேட்பாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு ரூபா சேர்த்து வச்சு நான் கொடுப்பேன். இந்த மாதிரி பேரம் பேசுறதுக்கு ஏற்ற மாதிரி நான் விலை சொன்னேன் உங்ககிட்ட. பதினஞ்சுனா நீங்கள் பதினஞ்சு கொடுத்துட்டீங்களே, நான் என்ன பண்ணுறது, இந்தாங்க மூணு பழம் எக்ஸ்ட்ரா அப்படின்னு கொடுத்துச்சு. இதுதான் நியாய வணிகம். பிறவும் தமபோல் செய்யின் அப்படின்னா வாங்குகிற கன்சியூமர் மனோநிலையிலிருந்து நீ விற்கிறவன் இருந்தீன்னா அதுதான் நியாய வணிகம். இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த திருக்குறளை எங்கே கொண்டு போய் வச்சிருக்காருன்னா நடுவு நிலைமைங்கிற அதிகாரத்தில் கொண்டு போய் வச்சிருக்காரு. ஜட்ஜ்மெண்ட் எப்படி கொடுக்கணுன்றதுக்காக எழுதப்பட்ட அதிகாரம் அது. அங்கே கொண்டு போய் வச்சிருக்காரு. ஒரு குற்றவாளிக்கு தண்டனை வழங்கும் போது குற்றவாளியினுடைய இடத்தில் நீ இருந்து கொண்டு அந்த தீர்ப்பை வழங்கு, அது நியாயமான தீர்ப்பாக இருக்கும்னு திருவள்ளுவர் நீதிபதிகளுக்கு சொல்வதை வாணிகம் செய்பவனுக்காக நாம் ஏற்றுக்கொண்டு மாற்றி சொல்லலாம். ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால இல்லாததிலிருந்து இருப்பதை கண்டறிவது. இப்ப இன்னைக்கு இருக்கிற உலகம் உண்மைனா இல்லாம தான் இருக்கும், அதுல தேடி கண்டுபிடிச்சு கண்டுபிடிக்கணும். இன்னைக்கு உலகம் எப்படிப்பட்ட உலகம்னா மெய் நிகர் உலகம்ன்றான். மெய் நிகர், மெய்யா மெய்யா இருக்காது, மெய்க்கு நிகரான உலகம். அதுதான் வர்ச்சுவல் வேர்ல்டு. வேர்ல்டு இருக்கும், ஆனா வர்ச்சுவலா இருக்கும். இப்போ அது இங்கெல்லாம் இல்லை. சில பார்த்தீங்கன்னா சில நேரம் பின்னாடி ஸ்க்ரீன்லேயே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். வர்ச்சுவலாக எல்லாம் இங்கே இருக்கிறது அங்கேயும் பார்க்கலாம், அங்கே இருக்கிறது இங்கேயும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் இருக்கிற மாதிரியே இருக்கும், நான் பேசுகிற மாதிரியே இருக்கும், ரெண்டுமே நடக்காது. இங்கே அப்படி இன்னும் நிகழலை, அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆளுக இருக்கிற மாதிரி நான் நினச்சி பேசலாம், நான் பேசுகிற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு உட்காந்துருக்கலாம். அப்படியெல்லாம் நடக்கும். வர்ச்சுவல் மெய்நிகர் உலகம். இப்போ இந்த அப்பார்ட்மெண்ட் வந்துருச்சுல்ல, அடுக்குமாடி குடியிருப்பு, அதுதான் இதுக்கு சரியான உதாரணம். நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன். என் அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் என் கிளாஸ்மேட் ஒருத்தன் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு குடி வந்தான் மதுரையில். எங்கள் ரெண்டாவது வாத்தியாரை கூப்பிட்டுருந்தான் கிரக பிரவேசத்துக்கு. அவங்க தான் ரொம்ப விவரமாக இருப்பாங்க. ரெண்டாப்பு மூணாப்பு வாத்தியார் தான் நல்ல அருமையான கேள்விகள்லாம் கேட்பாங்க. கிரக பிரவேசத்துக்கு உள்ளே வந்தோம். காலைல அஞ்சு மணிக்கு வீடே புகை மண்டலம். எங்களை கூப்பிட்டு நடக்கிறான். இது ஹால் வரவேற்பறை, இது பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம், இது படிப்பறை, இது சமையலறை, இது பாத்ரூம் காமன் பாத்ரூம் எல்லாம் சொல்லி பிரமாதம் பிரமாதம்னு எல்லாம் சொல்லி திருப்பி ஹாலில் வந்து நின்னோம். எங்கள் வாத்தியார் மெதுவாக கேட்டார், எவ்வளவுப்பா விலைன்னு கேட்டார். ஐயா ஆயிரத்தி இரநூறு சதுரடி அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா அப்படின்னா. பிரமாதம்ப்பா, அருமை அருமை, ஆயிரத்தி இரநூறு சதுரடியா? இப்போ நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இந்த தரை உனக்கு சொந்தமான்னு கேட்டார். இல்லையா, கீழே ஒருத்தன் குடியிருக்கான், அவனுக்கு அது கூரை அப்படின்னா. அப்போ மேலே இருக்க கூரை இல்லையா, மேலே ஒருத்தன் குடியிருக்கான், அவனுக்கு அது தரை. இந்த சுவர் அங்கிட்டு ஒருத்தன், இந்த சுவர் இங்கிட்டு ஒருத்தன், இந்த சுவர் இங்கிட்டு ஒருத்தன். ஏய், ஆயிரத்தி இரநூறு சதுரடி எங்கடா? நிற்கிற தரை சொந்தம் இல்லை, மேலே இருக்க கூரை சொந்தம் இல்லை, நாலு பக்கம் இருக்க சுவரும் சொந்தம் இல்லை. அப்ப இந்த கதவு உள்ள இருக்க காத்தா, இந்த ஜன்னலை திறந்து விட்டா இந்த காத்து இந்த வழியா போகுது, அப்படின்னா உள்ள இருக்க வெற்றிடமா வேக்குவமா? இதுல நீ ஹாலுங்கிற, பெட்ரூமுங்கிற, கிச்சன்கிற, அப்புறம் லைப்ரரிங்கிற விதவிதமா சொல்றிய, அதெல்லாம் எங்கப்பா? எப்படி அளப்ப? எப்படி அருமையான கேள்வி பாருங்க. இப்ப இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல, இருபதாம் நூற்றாண்டுலேயே வந்துருச்சு. இப்போ பாம்பே மாதிரி இடங்கள்லாம் பழைய அப்பார்ட்மெண்ட்டை டெமாலிஷ் பண்ணிட்டு புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கான். நூறு வருஷம்லாம் தாண்டின அப்பார்ட்மெண்ட்லாம் பாம்பே மாதிரி இடங்கள்ல இருக்கு. இது முன் முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்மாலே நம்ம இலக்கியத்தில் இந்த அப்பார்ட்மெண்ட்டை கட்டிட்டான். பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டிலே கட்டிட்டான். இதே மாதிரி ரொம்ப அற்புதமான செய்தி. இப்போ சொல்லுகிற மெய்நிகர் உலகத்தை சிவவாக்கியர் அவன் தான் கொண்டு வருவான். சித்தன் தான் உட்காந்து யோசிப்பான், விதவிதமாக யோசிப்பான். சிவவாக்கியர் சொன்னார், வானின்றி எதுவும் இல்லை. அப்படி நின்றுக்கிட்டு வானத்தை பாருங்க. இந்த வானத்தை வானம் தான் நமக்கு ஒரு குடையாக இருக்கிறது. அதுதான் ஒரு அமைப்பை தருகிறது. இந்த உலகம் இருப்பதாக ஒரு நம்பிக்கை தருகிறது, ஒரு பாதுகாப்பை தருகிறது.
ஆனால் அது உண்மை இல்லை. அதுதான் மெய்யா தோன்றுவதெல்லாம் மெய்யாக இருப்பதில்லை. வானின்றி எதுவும் இல்லை, வானும் இல்லை. அதுதான் உண்மை சயின்ஸ். வானம்ங்கிறது உலகத்தில் இல்லை, ஒரு இல்யூஷன். நீங்கள் ஏரோப்ளானில் ஏறி போனீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் கடக் கடக்குன்னு மேகத்தை தாண்டி மேலே போயிட்டான்னா அங்கே வந்து நாரதர், லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லாம் நடந்து போய்கிட்டு இருப்பாங்க, பார்க்கலாம் நீங்கள். அதுக்கு மேலே போயிட்டீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இந்த மேகங்களை பார்க்குறதோட சரி. அப்போ வானும் இல்லை அப்படின்னா என்னையா? வானிடில் ஊனின்றி எதுவும் இல்லை. இப்போ நான் இந்த ஊனை வைத்துக்கொண்டு நான் பேசி கொண்டிருக்கிறேன். இந்த உடம்பு, ஊன் என்றால் உடம்பு. இந்த உடம்பை வைத்துக்கொண்டு நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இட்லி கிடைக்கும்னு ஒரு ஒரு ஆசையில் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். ஊனின்றி எதுவும் இல்லை. இதை வைத்துக் கொண்டு தான் செயல்படுகிறோம், கார் ஓட்டுகிறோம், பேசுகிறோம், நடக்கிறோம், தூங்குகிறோம், எழுகிறோம், எல்லா வேலையும் பண்றோம். ஆனால் யோசிச்சு பாடுறா, அவரே சொல்லுகிறார், ஊனின்றி எதுவும் இல்லை, ஊனும் இல்லை. இந்த உடம்புங்கிறது நிலை இல்லை. அப்படியே விழுந்து சாஞ்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படா எடுக்கிறீங்க பாடின்றான். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவராக்கும் இவராக்கும் இவராக்கும் அவராக்கும்னு பட்டங்கள் சொல்லி அழைத்தியே, செத்தொன்னே பாடின்னு பேர் வைக்கிறீங்களடா, என்னடா அது? ஒரு பாடி சோடானாவது சொல்லக்கூடாது. பாடியை எப்போ தூக்குறீங்க? போதும் போதும், அவ்வளோதான், கொண்டு போய் அங்கே கொடு. நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்த நேரெல்லாம் அந்த காலம். இப்போ எலக்ட்ரிசிட்டியில் உள்ளே கொடுத்தோன்னே சாம்பலை கையில் கொடுத்து எடுத்துகிட்டு போயிரு, திரும்பி இந்த பக்கம் வராதேன்றான். இல்லைன்னா அதே சுடுகாட்டுக்கு மூணு நாளைக்கு போவான், பால் ஊற்ற போகிறேன், எலும்பு கரைக்க போகிறேன்னு நாலு நாளைக்கு அங்கேயே போய்கிட்டு. இந்த சங்காத்தமே தேவையில்லை. எலக்ட்ரிக் சுடுகாடு கொண்டு வந்தியா, உள்ளே கொடுத்தோமா, இப்போ ஒரு பானையில் எடுத்து கொடுப்போம், கொண்டு போய் நீ எங்கே வேணாலும் வச்சு கும்பிட்டுக்க, ஏதாவது பண்ணிக்க, முடிஞ்சு போச்சு. ஊனின்றி எதுவும் இல்லை, ஊனும் இல்லை, உன்னிடில் நானின்றி எதுவும் இல்லை. நான் என்கிற அகம்பாவம் தான் ஒரு மனிதனை செயலாக்க தூண்டுகிறது. ஒரு மனிதன் செயல்படணும்னா என்னால் முடியுங்கிற நம்பிக்கை முதல்ல வரணும்னு நம்ம எல்லாருக்கும் சொல்றோம். அது அகம்பாவம் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அகம்பாவம் தான். அது இருந்தா தான் செயலே பட முடியும். நானின்றி எதுவும் இல்லை, நான் சொல்லாம எதுவுமே நடக்காது. உண்மையில பார்த்தீங்கன்னா நானும் இல்லை. நீ எங்க இருக்க? ரெண்டு நாள் சொல்லுவ, மூணாவது நாள் அப்புறம் நான் அப்படின்னு விழுந்துருவ, முடிஞ்சு போச்சு. அந்த அகம்பாவம் அழிந்த பிறகு என்ன வாழ்க்கை? நானும் இல்லைன்னு சொல்லிட்டு நன்னிடில் தானே தானில்லாததொன்று தானிங்கு தானே இங்கு ஆடுதன்னேன்னு முடிக்கிறார். அது தானே இல்லாத சுயம்புவாக இருக்கக்கூடிய சிவபெருமான் இங்கே தானாக நின்று ஜோதி சொரூபமாக ஆடிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது அந்த பாட்டு. இப்போ நான் சொல்ல வர்றது, இந்த மெய்நிகர் உலகம் இருக்க வர்ச்சுவல் வேர்ல்டு பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுலேயே சிவவாக்கியர் சொல்லிட்டார். இதுதான் வந்து இல்லை, இருப்பதிலிருந்து இல்லாததை உருவாக்குவது. அது ரெண்டாவது. இல்லாததிலிருந்து இன்னைக்கு வந்து இல்லை, ஆனால் இருப்பதாக நினைத்து கொண்டு எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
முன்னாடி இருந்த வர்ச்சுவலாக இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் முன்னாடி சிலது இருக்கும். இப்போ இப்போ ரேடியோ இருக்குது, மைக் செட்டில் இவங்கெல்லாம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மைக் செட் எப்படி போட்டிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய குழாயை கொண்டு வந்து, ஒரு ஆம்பிளிஃபையரை தூக்கிட்டு வந்து, ஒரு கிராமஃபோன் பெட்டி ஒன்று பெருசாக கொண்டு வந்து அங்கே வச்சு, அதில் வந்து ஒரு அரக்கு ரெக்கார்டு செவன்ட்டி எயிட் ஆர்பிஎம்னு பேர், எழுபத்தெட்டு ரவுண்ட்ஸ் பெர் மினிட்டு. கரெக்டாக எழுபத்தெட்டு ரவுண்ட்ஸ் ஒரு நிமிஷத்துக்கு ஓடினா தான் கரெக்டாக பாடும். இல்லைன்னா எங்கேடுமதின்னு ஆரம்பிக்கும். எனது கைகள் வேகமாக சுற்றுறான்னு அர்த்தம். அதெல்லாம் வேணாம், ஒழுங்காக பாடுன்னா செவன்ட்டி எயிட் ரவுண்ட்ஸ் பெர் மினிட்டுக்கு அவன் கீ கொடுத்துக்கிட்டே இருக்கணும். குறை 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 குறைன்னு ச தட்டி அந்த ஊசியை மாட்டுவான். ஒவ்வொரு பாட்டுக்கும் ஊசி மாற்றணும், இல்லைன்னா கீறல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி பல்ல விழுந்து போகும். இப்படி போட்டு பாட்டு போட்டு ஊரையே மகிழ வச்சான். இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன பெட்டியை கொண்டு வந்து ஒரு பென் டிரைவை சொருகிட்டு மெட்ராஸ் வரைக்கும் ஒரு போயிட்டு வந்துடலாம். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு அது பாட்டுக்கு பாடும். எங்கேருந்து பாடுது? ரேடியோவிலே. நான் ரேடியோக்காரன் தான். எங்கள் ரேடியோவிலே முன்னாடி இப்படி தான் பாட்டு போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் கிடையாது. கம்ப்யூட்டரில் ஐகான்ஸ் ஐகான்ஸாக இருக்கும். ஒருத்தர் ஃபோனில் கூப்பிடுறாரு, ஆவடியிலேருந்து இங்கே பேசுகிறேன் சொல்லுங்கள், எனக்கு வந்து பாசமலர் அப்படிங்கிற படத்துலேருந்து மலர்ந்து மலராத பாட்டு வேணும்னு அவர் கேட்குறாரு. இது கேட்டு முடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடியே போட்டுடலாம் அந்த பாட்டை. என்ன பண்ணலாம்னா, கம்ப்யூட்டர் ஆன் பண்ணிட்டு மவுஸை ரெடியாக கொண்டு போய் ஃபிலிம் சாங்ஸ்னு ஒரு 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 சூட் கேஸ் ஒன்று இருக்கும், அதில் வந்து ரெடியாக வச்சுருக்கோம் ஃபோல்டர். அந்த சொல்லுங்கள் ஃபிலிம் சாங்ஸ் கிளிக், பாசமலர் பிஏஎஸ்ன்னு அடித்தோம்னா பாசமலருக்கு போயிடும். அதை கிளிக் பண்ணோம்னா இருக்கிற பாட்டு பூரா வந்துடும். மலர்ந்து மலராத எம்ஏஎல் போட்டோம்னா மலர்ந்து மலராத கேளுங்க அப்படின்னு பாட்டு கேட்டுரும். ஆமாம், இது எங்கேருந்து பாடுறான், எங்கேருந்து போடுறான், இதுக்கு எங்கே இருக்குன்னா ஒன்றுமே கிடையாது. கம்ப்யூட்டரில் எடுக்க முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் அந்த வந்து ஒன்றும் இல்லை ஆனால் எல்லாம் இருக்கிறது. இன்னைக்கு உண்மையும் அப்படித்தான் இருக்கு. சிலது இருக்கும் ஆனால் இல்லாதது மாதிரி ஆகி போன மாதிரி ஒரு ஃபீலிங்கை உருவாக்கும். இப்போ குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்திற்கு தீங்கானது அப்படின்னு ஒரு விளம்பரம். இது எங்கே போனால் படிக்கலாம்? இல்லை எங்கே போனால் இந்த அறிவுரையை நமக்கு சொல்லுவாங்க? பள்ளிக்கூடத்தில் சொல்கிறாங்களா? ஸ்கூலில் எழுதி போட்டிருக்காங்களா? குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்துக்கு தீங்கானது? இல்லை. கோயிலுக்கு போகிறவங்களே அங்கே எழுதி போட்டிருக்காங்களா? நல்ல பழக்கம் தானே இதெல்லாம், நல்ல வாசகம் தானே, அங்கே எழுதி போட்டிருக்காங்க. இந்த வாசகத்தை படிக்கிறதுக்காக நம்ம டாஸ்மாக்கு போக வேண்டியிருக்கு, அங்கே தான் எழுதி போட்டிருக்கான். அதாவது இல்லாததிலிருந்து இருப்பதை உருவாக்குவது.
அங்கே வந்து இதை எழுதி போட்டிருக்கான், ஆயிரம் ஐநூறு கொடுத்தீங்கன்னா ஒரு பாட்டில் கொடுப்பான். அதுலேயும் எழுதி போட்டிருக்கான், குடி குடியை கெடுக்கும். அட இங்கே எழுதியிருக்கானே, குடிப்பழக்கம் உடல்நலத்துக்கு தீங்கானது. சரி, படிச்சிட்டோம், அங்கேயும் பார்த்துட்டோம், பாட்டிலை வாங்கியும் பார்த்துட்டோம், வச்சு சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு வர்றோம். இல்லையே, ஒருத்தன்லாம் ஒருத்தன் நடு ரோட்டில் உட்காந்து கிடக்கான், நல்லா ஸ்டெடியாக உட்காந்துருக்கான், எந்திரிச்சு வாடானா வரமாட்டேங்கிறான், ஃபுல்லாக போட்டான். சிரிப்பு தாங்க முடியல. திருவள்ளுவர் வருத்தப்படுறாரு, கல்லுண்ணா போழ்தில் கழித்தானை காணுங்கால் உள்ளான்கொள் உண்டதன் சோர்வு. டேய் விட்டுரு, நீ குடிக்காத நேரத்தில் ரோட்டில் இப்படி விழுந்து கிடக்கான்ல, கழித்தான் கல்லுண்டு கழித்து கிடக்கிறான்ல, வேட்டி விலகி சாக்கடையில் கிடக்கிறமா, ரோட்டில் கிடக்கிறமா, நாய் மாதிரி கிடக்குமா, பேய் மாதிரி கிடக்குமான்னு தெரியாமல் கிடக்கிறான்ல, அவனை பார்க்கும் போதாவது திருந்த மாட்டியா? திருவள்ளுவர் வருத்தப்படுறார். கழித்தானை காணுங்கால் உள்ளான்கொள் உண்டதன் சோர்வு. நடு ரோட்டில் உட்காந்துக்கிட்டு எந்திரிச்சு வாடானா வரமாட்டேங்கிறான். அப்புறம் ஒரு போலீஸ்காரர் மெதுவாக போய் அவர்கிட்ட உட்காந்து தாஜா பண்ணுறாரு, மெதுவாக கேட்குறாரு, ஏன்டா இவ்வளவு மப்பில் இருக்கியே, எவ்வளவுடா போட்டேன்னு அவர் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. முதல்ல இந்த இப்போ போராட்டம்லாம் இருந்தால் அவங்கள பேச்சுவார்த்தை பண்ணி தானே திருப்பி கூப்பிட்டு வரணும். அது மாதிரி அவரை ஒரு புல்லு போட்டேன்றான். ஒரு புல்லுன்னா ரொம்ப எழுநூற்றம்பது எழுநூற்றம்பது. ஒரு புல்லை நீயே குடிச்சியா? அவர் அரண்டு போனாரு. ஆமாம் சார், நானே குடி. எப்படிரா குடிச்ச? மொத பெக்கு போட்டு குடித்தோம் சார், அதுக்கப்புறம் காணாமல் போச்சு சார். என்ன காணாமல் போச்சு? பாட்டில் மூடி காணாமல் போச்சு சார். மிச்சத்தை எப்படி சார் எடுத்துகிட்டு போகிறது? உட்காந்து முழுசி நானே குடித்தேன் சார். பா பெரிய. அப்போ குடி என்பது குடியை கெடுக்கும் என்பதை அங்கே தான் எழுதி வச்சிருக்கோம், அங்கே இருக்கிறது. ஆனால் அது உண்மை. அந்த உண்மையை தெரிந்து கொண்டு நாம் பொய்யை செய்து கொண்டிருக்கிறோம், பொய்யான விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறோம். திருவள்ளுவரே வந்து குடின்னு சொல்றாரு. ஃபுல் போதையில் ஒருத்தன் வர்றான், உன்னற்க கல்லைன்னு சொல்றாரு அவன்கிட்ட. எடுத்த உடனே ஒரு பெரிய நாடகம் நடத்துவார். திருக்குறள்ல ஒவ்வொரு ஒன்னைய முக்கால் அடியும் பெரிய பெரிய காவியமா இருக்கும், பெரிய நாடகமா இருக்கும், சிறுகதைகளா இருக்கும். ஃபுல்லோடில் நடந்து வர்றான், உன்னற்க கல்லைங்கிறார் மறிச்சு. நல்லா வேட்டியும் சட்டையும் ஐயா மாதிரி நல்லா துண்டெல்லாம் போட்டு தாடி மீசையும் வச்சுக்கிட்டு வந்து நிற்கிறார். உன்னற்க கல்லைங்கிறார். அவன் குடிகாரன், குடிச்சிட்டு வர்றான். அவன் என்ன பண்ணுவான்? ஐயா நல்லதியா நீங்க சொல்றீங்க திருவள்ளுவர் ஐயா அப்படியா சொல்லுவான். அவன் ரெண்டாளா இருக்கான். ஒருத்தன் குடிக்கிறதே விட்டானாங்க. எதனால?
மனைவினால விட்டானா குடிக்கிறத? அது எப்படி இப்போ உனக்கு சிறப்பு, உன் மனைவி எப்படி உன் குடியை நிப்பாட்டினாங்கன்னு. கொஞ்சம் முத நாள்லாம் மொத கொஞ்சம்லாம் போட்டுக்கிட்டு போனேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளாக நாளாக வீட்டுக்கு போனோன்னே என் மனைவி ரெண்டாக தெரிய ஆரம்பிச்சா. ஒரு ஆளாக சமாளிக்கிறது எனக்கு ரொம்ப பெரும்பாடாக இருக்கு, ரெண்டு ஆள் ஆகி போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு அன்னைக்கோட குடியை விட்டேன்ட்டான். குடிகாரன்ட்ட உன்னருக்க கல்லைன்னு திருவள்ளுவர் சொல்லுகிறார். அவன் ரெண்டாளாக இருக்கிறதுனால அவன் உடனே ஒத்துக்க மாட்டான், சரிங்கன்னு சொல்ல மாட்டான். அவன் உனில் அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்குறான். குடிச்சா என்னப்பு அப்படிங்கிறான். உனில் குடிச்சா என்ன அப்படிங்கிறான். அவன்கிட்ட என்ன செய்ய முடியும்? குடியினால் வரக்கூடிய தீமைகள் என்னென்ன ஒரு பட்டியல் இடுகிறேன். அவருக்கு ஒரு சேரை போடுங்க, உட்காரு, எனக்கு ஒரு மைக்கு கொண்டு வந்து வை, ஒரு சொற்பொழிவு ஒரு மணி நேரம், குடியினால் வரக்கூடிய தீமைகள் சொல்லுகிறேன் அப்படின்னு திருவள்ளுவர் முயற்சி பண்ணாரா? இல்லையே. குடிகாரன்ட்ட எப்படி பேசுறது? சொன்ன அவன் கேட்பானா? அவன் காதுல ஏறுமா? உன்னற்க கல்லைனாரே உனில்னு அவன் திருப்பி எதிர்கேள்வி கேட்டான், உண்க குடிடா மகனே அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ரேடியோவிலெல்லாம் ஃபேட் இன் ஃபேட் அவுட்னு ரெண்டு வார்த்தை இருக்கு. ஃபேட் இன் ஃபேட் அவுட்னா ஒரு பாட்டு போடும்போது எப்படி போடணும்னா, எங்கே நிம்மதி அப்படி மெதுவாக ஏறணும், அதுக்கு பேர் ஃபேட் இன்னு பேர். டக்குன்னு தூக்கிடக்கூடாது, முடியும் போது திருப்பி ஃபேட் அவுட் பண்ணணும். அங்கே எனக்கு ஓர் இடம் வேண்டும் அப்படி மெதுவாக அப்படி இறக்கணும், அது ஃபேட் அவுட்டு. இப்போ உன்னற்க கல்லை உனில்னு கேட்டால் உண்கன்னு சொல்லிட்டு ஃபேட் அவுட் ஆகிறாரு இவரே, திருவள்ளுவரே. உண்க அப்படின்னு ஒன்னே சொல்லிட்டு இப்படி திரும்பி சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதார், இந்த ஊரில் இருக்கிற பெரிய மனுஷன் உன்னைய மதிக்கவே மாட்டான் அப்படின்னா நீ குடின்னு சொல்லிட்டு போயிடுறார். எவ்வளவு அற்புதமான விஷயம். இது மாதிரி இல்லாததிலிருந்து இருப்பது, இருப்பதிலிருந்து இல்லாதது, நிறைய உண்மைகள் இருக்கு. நம்ப முடியாத உண்மைகள்லாம் நடந்திருக்கு.